எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் கல்யாண வீட்டில் செய்கிற ஸ்டைலில் இன்றைக்கி நம்ம கேசரி பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக, எவ்வளோ நேரம் ஆனாலும் அப்போ செஞ்சது மாதிரி சாஃப்டாக அந்த மாதிரி கரண்டியில் எடுத்து அப்படி தட்டில் வச்சாலே அப்படி சாப்பிட்றதுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும் பாருங்கள். அந்த ஸ்டைலில் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்க்குறேன். ஸ்மெல் இல்லாத ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு அந்த எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடு வந்ததுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு வந்து ரவை வந்து சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்து கொஞ்ச நேரம் அந்த ரவையில் நல்லா சூடு ஏறுற அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துருந்தோம் இல்லையா, நான் இன்றைக்கி 2.5 கப் அளவுக்கு நல்லா சூடு பண்ண தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். நல்லா சுடு தண்ணி சேர்த்ததுனால நம்ம கை விட்டுறாமல் கலந்தோம் அப்படின்னா கட்டிப்படாமல் சூப்பராக ரவை வந்து நல்லா சாஃப்டாக வெந்துடும். இந்த மாதிரி கலக்கும் போது நான் இன்றைக்கி ஆரஞ்சு ஃபுட் கலர் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா வந்து ஸ்மூத்தாக வர அளவுக்கு கலந்துக்கணும். இப்போ ஒரு கப் அளவுக்கு ரவைக்கு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை ஈக்குவலான குவான்டிட்டியாக எனக்கு இருந்துச்சு. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்வீட்டாக வேணும்னா நீங்கள் ஒரு 1.5 கப் அளவுக்கு கூட சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ சர்க்கரையும் ரவையும் ஒன்றா கலந்துடலாம். கேசரி வந்து எல்லாருக்குமே ஈஸியான ஒரு விஷயந்தான், எல்லோரும் வீட்டில் செய்வாங்க. ஆனால் நம்ம கல்யாண வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா அந்த எப்போ பரிமாறினாலும் அந்த கேசரி வந்து அப்படியே சாஃப்டாகவே இருக்கும். அது வந்து இது எப்படி பண்ணுறாங்க, நம்ம வீட்டில் செய்யும் போதெல்லாம் காஞ்சு போயிடுமேனு யோசிப்போம். அதுதான் அந்த சீக்ரெட்டான விஷயம் இருக்குது. இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்ததுனால அதே குவான்டிட்டிக்கு நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நெய் வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு அப்புறம் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நான் வந்து கலந்து விட கலந்து விட கொஞ்சம் கொஞ்சமாக அதே ஈக்குவல் குவான்டிட்டிக்கு நான் நெய் வந்து சேர்த்துக்குவேன். நம்ம அந்த ரீஃபைண்ட் ஆயிலில் ஃபஸ்ட்டு ரவையை நல்லா வறுக்கிறதுனால நீங்கள் வந்து எவ்வளோ நேரம் சென்றாலும் அது காஞ்சு போயிடாமல், அது ரொம்ப இறுக்கமாயிடாமல் அப்படியே நல்லா சாஃப்ட்னஸ் இருக்கும் இந்த கேசரியில். அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெய் சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் சுக்கு ஏலக்காய் பவுடர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளோ அழகாக அந்த ரவை அந்த சர்க்கரையெல்லாம் ஒன்றா வெந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்துட்டு அதையும் இது கூட சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கலந்ததுக்கப்புறமா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இந்த கேசரி வந்து நம்ம அப்படி கரண்டியில் எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் அப்படியே அல்வா மாதிரி அப்படி வரும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான நீங்கள் எல்லோ கலர், ஆரஞ்சு கலர், உங்களுக்கு ஃபுட் கலர் என்ன பிடிக்குமோ அதை சேர்த்துக்கலாம். இப்போ கரண்டியில் அப்படியே எடுத்து நான் பிளேட்டில் வைக்கிறேன்.
பாருங்கள் எப்படி சூப்பராக ஒட்டாமல் இருக்குன்னு. அவ்வளோதாங்க, இந்த ஸ்டைல் கேசரி ட்ரை பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ரெசிப்பியில் நான் உங்கள் கூட மீட் பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். Okay friends, bye.